Mahogany மரத்தில் சைடு கிளை வராது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறையா வியாபாரிங்க சொல்கிறாங்கங்க. பட் இதெல்லாம் சொல்லியே அவங்க விற்கலாமே. மரத்தில் சைடு கிளைங்கிறது வரும். ஒரு 1 இயர் வரைக்கும் கிளை வராது. ஒரு 1.5 2 வருஷம் அதுக்கு மேலே போனீங்கன்னா கிளை வரும். இந்த மரம் பார்த்திங்கன்னா ஒரு 20 to 25 அடி வரைக்கும் கிளை வராமல் இருக்கிறது நல்லது. ஏன் அதுக்கு மேலே கிளை வராமல் இருந்தால் கூட ரொம்ப நல்லது தான். பட் நம்மளால் வெட்ட முடியாதுல்ல. இப்போ இது மாதிரி கற்று பாருங்கள், காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 6 அடி, இது ஒரு 6 அடி அதுக்கு மேலே இருக்கும். ஒரு 18 அடி கற்று, ஓகேங்களா. இந்த 18 அடி கற்று வரைக்குமே நான் வெட்டிகிட்டு இருக்கேன். இதுவே என்னால் முடியல, ஏணி போட்டு தான் வெட்டணும். இந்த மரத்தில் சைடு கிளை எவ்வளோ வருது, 1.5 வருஷம் அதாவது 2 வருஷத்துக்கு மேலே வருதுன்னு பாருங்கள். எவ்வளோ வியாபாரிங்க வராது, இதெல்லாம் நீங்கள் வைங்க அப்படியே ராக்கெட்டு மாதிரி சுயின்னு போகும் அப்படின்லாம் கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது, கிளை வருங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மரம் தான். இந்த மரம் வச்சு 2 வருஷம் ஆச்சு. ஸ்ட்ரைட்டாக ராக்கெட் மாதிரி போயிருக்கு. இங்கே பாருங்கள், போயிருக்கா. அப்படியே ஜூம் பண்ணுற மாதிரிங்க. இப்போ ஒரு கிளை நான் வெட்டியிருக்கேன். இங்கே பாருங்க, 1 2 3 4 5 6 அப்படியே போயிட்டே இருக்குது. 7 8 9 10 கிளை பக்கமாக போயிட்டே இருக்குங்க. இதோட ஹைட் பார்த்திங்கன்னா I think ஒரு 18 அடி இருக்குங்க. மேற்கொண்டு ஒரு 5-6 அடி வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவு கிளையை கட் பண்ணணும், அவசியம் இது, ஓகேங்களா. மரத்து பின்னாடி நின்று தாங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். கிளைங்கிறது உங்களுக்கு தெரியும், காட்டியிருக்கேன். இதுதான் நான் இப்போ வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப அவசியம். ஏன்னா கட் பண்ணலன்னா இந்த பக்க கிளைகளுக்கே நிறையா ஊட்டச்சத்துக்கள் போகும். அதனால் ஸ்ட்ரைட்டாக வரது வந்து வராமல் போயிடும். பக்க கிளைகளை முடிஞ்ச அளவு நம்ம கட் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் கட்டை வந்து தடிமன் ஆகும், ஓகேங்களா. திக்னஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு நல்லது தானுங்களா. இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் அதை நம்ம வெட்ட போகிறோம். இப்போவே இது மாதிரி சைடு கிளை கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா நாளைக்கு வராமல் போயிடுச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? ஏன்னா ஒரு 25-30 அடி வரைக்குமே சைடு கிளை இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் 10 அடியில் 15 அடியில் அப்படி இப்படி ஒவ்வொருத்தங்க ஏற்ற மாதிரி நம்மளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவு இது எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ரைட்டன் பண்ணி விட முடியுமோ பண்ணி விட்டுறணுங்க. ஸோ கிளையை கட் பண்ணுங்கள். ஸோ கிளையே வராது அப்படின்லாம் சொல்லி விற்காதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். இதை கட் பண்ணுறதோட கஷ்டத்தை நீங்கள் கட் பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால தான் இந்த பதிவு. இந்த நம்மளோட பேஜுங்கிறது ஃபாலோ பண்ணுங்கள். மகாகனி பற்றி, வாழை பற்றி, பாக்கு பற்றிங்களா வீடியோ பண்ணுறோம். ஏன்னா நம்மளோட ஃபார்முங்கிறது வந்து ஒரு 2 வருஷமாக நான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். மகாகனி பற்றி உங்களுக்கு நிறைய அப்டேட்டுங்கிறது கொடுத்துருக்கேன். நிறைய விவசாயிகள் இது மாதிரி பண்ணுறதில்ல. இது மாதிரி அப்டேட் பண்ணுறது ரொம்ப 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 அவசியம். ஏன்னா மரம் மார்க்கெட்டிங் பண்ணும்பொழுது இது மாதிரி விஷயங்கள் தேவை, அதுக்கு தான் சொல்கிறேன், ஓகேங்களா. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். இல்லைனா என்னோடய நம்பர் இந்த பேஜில் கொடுத்துருப்பேன். வரட்டுங்களா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.